இங்க பாருங்க, அறிக்கைகள் கொடுத்துறாங்க, முடிவு கொடுத்தாங்க. ரெண்டுமே கரெக்டா செக் பண்ணுங்க. அறிக்கைகள் உள்ளதுக்கு ஏற்ற மாதிரி தான் முடிவுகள் இருக்கணும். அப்படின்னா தான் சரி, இல்லைன்னா தவறு. ஓகேங்களா? இப்ப அறிக்கையில பாருங்க, அனைத்து சிறந்த விளையாட்டு வீரர்களும் வெற்றி பெறுவார்கள். சிறந்த விளையாட்டு வீரர்கள்னா வெற்றி பெறுவார்கள் ஒண்ணு. அனைத்து சிறந்த விளையாட்டு வீரர்களும் நன்றாக சாப்பிடுவார்கள். ஓகேங்களா? அனைத்து சிறந்த விளையாட்டு வீரர்கள் என்ன பண்ணுவாங்க? நன்றாக சாப்பிடுவார்கள். இப்ப முடிவுகளை பாருங்க, நன்றாக சாப்பிடுபவர்கள் அனைவரும் சிறந்த விளையாட்டுகள். சரியா? ஓகேங்களா? நன்றாக சாப்பிட்றவங்க சிறந்த விளையாட்டு வீரர் அப்படின்னு சொன்னா சரியா கேட்டா கிடையாது. ஓகேவா? ஏன்னா நன்றாக சாப்பிட்றவங்க சிறந்த விளையாட்டு வீரர் இருக்கலாம், இல்லாம கூட இருக்கலாம். ஆனா கான்செப்ட் என்ன ஆகுதுன்னா, அனைத்து சிறந்த விளையாட்டுகளும் நன்றாக சாப்பிடுவாங்க, அவங்க சாப்பிடுவாங்க, அது கரெக்டு தான். பட் ஆனா அனைவருமே சிறந்தவர்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, அப்ப முடிவு ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்புடையது அல்ல. அடுத்து வெற்றி பெறுகிற அனைவரும் நன்றாக சாப்பிடுவார்கள். வெற்றி பெற அனைவருமே நன்றாக சாப்பிடணும் அவசியம் இல்லை இல்லை. இதுவுமே என்னது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் இல்லை. இப்போ இந்த அறிக்கைகள் முடிவுகள் மட்டும் தான் நம்ம செக் பண்ணணும். அப்படி அவங்க கொடுத்ததுக்கும் அந்த முடிவுகளுக்கும் எனக்கு கரெக்டாக பொருந்தது இல்லை. நன்றாக சாப்பிட்டாலே அவங்க சிறந்த விளையாட்டு வீரர் அப்படின்னு கேட்டால் சொல்ல முடியாது. அதே மாதிரி வெற்றி பெற்றாலே நன்றாக சாப்பிட கேட்டால் அதுவும் நம்ம சொல்ல முடியாது. அப்படின்னா அது ஒன்று மற்றும் இரண்டு, இந்த இரண்டுமே எனக்கு என்ன அது ஏற்புடையது அல்ல.